ஆனால் ஒரு படம் நன்றாக மனது ஆழத்திலிருந்து நிஜமாக நான் நல்ல படம்னு எடுத்த படம் எல்லாமே வாழ்நாள் முழுவதும் நல்லாயிருக்கும். உதிரிப்பூக்கள் நம்ம மறக்க முடியுமா? ரஜினிகாந்த் சொல்கிறார் வந்து, போன தங்கச்சி திருப்பி வந்து கட்டி பிடிச்சி அழுவுறா, யோ போய அப்படின்னா இது போதாத அந்த படத்தை மறக்க முடியுமா? ஸோ ஒரு நல்ல படம், வாழ்க்கையை சொல்லக்கூடிய படம், வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் சொல்லக்கூடிய படம், எப்படி நேசிக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய படம், எதற்காக வாழ்கிறோம் என்ற கேள்விகளை எழுப்புகிற படம், அது நல்ல படம் தான். இதில் அந்த மாதிரி சில கேள்விகள் இருக்குது. ஸோ அதனால் I think for us it's considers a decent film. படம் எப்படி சுவையாக இருந்தது, எப்படி நல்லா இருந்துச்சுன்னா பத்திரிக்கைக்காரங்க எழுதணும், அதுக்கப்புறம் படம் பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு சொல்லணும். So that rest up to the audience and the people. இந்த மேடையில் வந்து படம் நம்ம நல்லா பண்ணியிருக்கேன் நம்ம சொல்கிறது வந்தது. ஸோ அந்த படத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. அப்புறம் மியூசிக்கு, அந்த மியூசிக்கு நான் ஐயாட்டிருந்து வந்தவொடனே சண்டை, கண்டினியூஸாக சண்டை, நான் சண்டை போட்டுகிட்டே இருக்கேன், அவர் என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் ஒரு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் இனிமேல் வந்து வெளியே வரும்போது இப்படி ஒரு கொடுத்துருக்கான், சரி என்ன பண்ணலாம். என்னுடைய குருநாதர் இப்போ ரீசெண்டாக ராம்மூர்த்தி, அவர் வந்து ஒரு 2 வருஷமாக எனக்கு அவர் மியூசிக் சொல்லி கொடுத்துருக்காரு. நானும் ஒரு 6 வருஷம் படிக்கிறேன். ஸோ அதனால் வந்து சரிடா எனக்கு புதுசாக எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் இறங்கியிருக்கேன். ரீ ரெக்கார்டிங் வந்து இந்த த்ரூ அவுட் இந்த படத்தில் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் மியூசிக், அதாவது ஏதாவது ஒரு லூப்லேருந்து எந்த எதுவுமே எடுக்கலை, முழுக்க முழுக்க உண்மையான இருக்கிற. ஃபார் எக்ஸாம்பிள் வயலினிஸ்ட்டுன்னு இருக்காங்க நம்ம ஊரில், நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே எக்ஸ்ட்ராடினரி வயலினிஸ்ட், அந்த ஸ்ட்ரிங் செஷனில் உள்ளவங்க எனக்கு தெரிஞ்ச கல்யாண் சார், அதுக்கப்புறம் செல்லிஸ்ட் சேகர், இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு இவங்க பெரிய ஆளுங்க. ஆனால் இன்றைக்கி அவங்கள நிறையா யூஸ் பண்ணாமல் கம்ப்யூட்டர் ஜெனரேட்டராகவே நிறைய. ஆனால் இந்த படத்தில் அப்படி இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக. அப்புறம் ஒரு பரவாயில்லாமல் பண்ணியிருக்கேன். ஒரு 36 மார்க்குக்கு ஒரு ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். நான் எப்பயுமே அப்படி தான் எய்ம் பண்ணுவேன், 36 மார்க்கு வந்தால் போதும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு 36 மார்க் எய்ம் பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 பாட்டு போட்டிருக்கேன். பாட்டு வந்து எப்பயுமே சின்ன வயசுலேருந்து பாடிட்டே இருப்பேன், நான் கம்போஸ் பண்ணிகிட்டே இருப்பேன், நானே எழுதி பாடுவேன். அந்த மாதிரி இதில் வந்து எனக்கு ரொம்ப இதில் பிடிச்ச பாட்டு வந்து ஒரு கடவுளுக்கு ஒரு கோரிக்கை அப்படின்ற ஒரு பாட்டு, ஒரு தினவு பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அது வந்து இந்த படத்தில் கம்போஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு 36 மார்க்கு பாஸ் போடலாம். 100 மார்க் வாங்கவே முடியாது. 100 மார்க் வாங்கக்கூடிய ஒரே மனிதர் இளையராஜா மட்டும்தான் அவர். அதுக்கப்புறம் ஒரு Rahman. So I cannot think about walking equal to them. They are far far ahead actually. ஒரு இன்ட்ரெஸ்டில் இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் மியூசிக்கு. இப்போ இந்த படத்துக்கும்.